ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. இப்போது நம்ம ஒரு இடம் பார்க்க தாங்க வந்திருக்கோம். இந்த இடம் எங்கே அமைந்திருக்கு அப்படின்னா, நாகர்கோயில் அடுத்து அமைந்திருக்கக்கூடிய சுசீந்திரத்துக்கு அடுத்து நல்லூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊர்லேருந்து தேரூருக்கு வரக்கூடிய 4 வழிச்சாலை என்ன பாருங்க, இதுதாங்க 4 வழிச்சாலை. அதுலேருந்து ஒரு சப் ரோடு ஒன்று இறங்குது. இந்த சப் ரோடு ஸ்டார்டிங்லேயே நான் பாருங்க, ஆப்போசிட்டில் என்ன ஒரு சீட்டு மாதிரி போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதுதாங்க நம்ம பிளேஸு. இது பார்த்தீங்கன்னா 160 அடி ஃப்ரண்டேஜில் 16 சென்ட் இடம் வந்து விற்பனைக்கு இருக்குங்க. இந்த 16 சென்ட் இடத்துக்கு ஒரு சென்ட்டுக்கு ரேட்டு வந்து செல்லர் அறிவிச்சிருக்க விலை வந்து 9 லட்சங்க. இதில் உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக பேசி தரணுனாலும் தரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடம் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு இடம் வாங்கணும், விற்கணும், வீடு வாங்கணும், விற்கணும் அப்படின்னாலோ, இல்லை வீடு கட்டி தரணும் அப்படின்னாலோ நம்ம சேனலில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னாலும் உங்களை வந்து கூட்டிகிட்டு வந்து காமிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. உங்களுக்கு ரேட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி பேசி வாங்கி தருவாங்க. கமர்ஷியல் பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு இடம் தாங்க இந்த இடம். பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கலாம், என்ன தொழில் தொடங்கினாலும் உங்களுக்கு இது வந்து சூப்பர் பிளேஸு, ஏற்ற பிளேஸுன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா 4 வழி சாலை பக்கத்துலேயே அமைந்திருக்குங்க. ஸோ கண்டிப்பாக don't miss it. சீக்கிரமாக வீடியோவில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து இந்த இடத்த புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு இடங்கள் வாங்கணும், விற்கணும், வீடுகள் வந்து வாங்கணும், விற்கணும் அப்படின்னாலோ, இல்லை உங்களுக்கு வந்து போர்வெல் அமைக்கணும்னாலோ, வீடு கட்டி தரணும் அப்படின்னாலோ ஸ்க்ரீனில் தெரிய காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.